ரெண்டு பேரும் ஒண்ணுதான். யாரு? தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒண்ணுதானா? எப்படி இருக்கு? சொல்லுங்க. இல்ல அங்க பாதி இங்க பாதியா நிக்கிறவங்க ஏப்பா இதுல பாதி இதுல பாதி சண்டை அடியே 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 வாங்கி குடிச்ச சிரிக்கி எந்த வருஷம் இல்லாம இந்த வருஷம் 4 அணி விளைஞ்சிட்டு நாடி உனக்கு இப்படி எடுத்துக்கிட்டு அடிக்குது அப்படின்னு இந்த அத்தை அந்த வீட்டு அத்தை சம்பா வளைஞ்சு சாஞ்சு கிடக்கு, நான் தான் உம்பார் இல்லாம ஊர் குடிக்குது, நான் தான் வீட்டுல சட்டி எந்திக்கிட்டு சம்மணத்தை போட்டுக்கிட்டு இருக்கேன்.
சார் அதுல பாதி
இந்த தெருச்சண்டை தான் 50 வருஷமா நடக்குது. இதை ஒழிக்கணும். அந்த அணுக்கழிவை எங்க வைப்ப? எங்க வைப்ப? பாதுகாப்பான பாராளுமன்றத்துக்குள்ள வை, புதுசா கட்டிருக்க கட்டடத்துக்குள்ள வை. எங்கெங்க அமைச்சர்கள் குடியிருக்கீங்களோ, எங்கெங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் குடியிருக்கீங்களோ அங்க தோண்டி வை பார்ப்போம். ஒரு நாள் இந்த அதிகாரம் வேற ஒருத்தனுக்கு வராதா? நல்ல தன்மானம் உள்ள தமிழ் மகன்கிட்ட போச்சுன்னு வச்சுக்கிறீங்க, பொட்டலாயிரும். பார்த்துக்கிட்டு ஆடணும்.
சார், தமிழ் மகன் யாரா சார் இருப்பாங்க?
ஏன் நானா இருந்தா உங்களுக்கு ஆகாதா? இல்ல சொல்லுங்க, என்ன ஆகாதா? தமிழ் மகன் நானா இருந்தா ஆகாதா? எனக்கு எந்த குழப்பமும் இல்லை. நான் தமிழ் மகன், என் தேசம் தமிழ் தேசம், என் அரசியல் தமிழ் தேச அரசியல். நான் அதுல பாதி இதுல பாதி கிடையாது. புரியுதா? நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்தவன். என் தேசம் இது, நாடு தமிழ்நாடு அப்படின்னா தேசம் தமிழ் தேசம். இங்கு வாழுகிற மக்கள் அவருடைய மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாடு, தொன்று தொட்ட வேளாண்மை, காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளம், மலைவளம், மணல் வளம், கடல் வளம் இவற்றை காப்பது பெண்ணிய உரிமை, எல்லோருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு, தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, இதுக்கெல்லாம் ஒரு அரசியல் இருக்கு எனக்கு. இந்த அரசியல் தமிழ் தேச அரசியல். ஏதாவது சந்தேகம் இருக்கா? இப்படி ஏதாவது திராவிடம்னா என்ன, திராவிட அரசியல்னா என்ன சொல்ல சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க. இல்ல அங்க பாதி இங்க பாதியா நிக்கிறவங்க ஏப்பா இதுல பாதி இதுல பாதி
சார் அதுல பாதி இதுல பாதியா இருக்கிறவங்கள சக்சஸ் பண்ண முடியுமா சார்?
எதுல பாதி?
நீங்க சொன்ன அதுல பாதி இதுல பாதியில இருக்கிறவங்க
தம்பி, திராவிடம் தமிழ் தேசியம் இந்த மாதிரி குழப்பம்லாம் எப்படி இருக்கும்னா யாரோடவாது போய் கூட்டணி வச்சு நிக்கிறதுக்கு பயன்படும். இது ஒரு போர். இந்தியம் என்பது எனக்கு வந்து இந்தியம் என்பதும் திராவிடம் என்பதும் கற்பிதம். இந்தியான்னு ஒரு நாடு, உங்க எல்லாத்தையும் இங்க அறிவார்ந்த பெருமக்கள், இந்தியான்னு ஒரு நாடு இருந்ததா உருவாக்கப்பட்டதா? பதில் சொல்லுங்க. நீங்க கேட்டீங்க, நான் பதில் சொல்லிட்டே இருந்தேன்ல. உருவாக்கப்பட்டது. உருவாக்கியவன் யாரு? வெள்ளைக்காரன். பேர் வச்சது யாரு? வெள்ளைக்காரன். அது உருவாக்கம். நீங்க அதிகாரம் வந்தவன் எங்களை அடிச்சு பிடிச்சு மார்ச்சே சொல்றான், இந்தியாங்கிற ஒரு நாடு, இந்திய நாட்டின் ஒற்றுமை என்பது வெள்ளைக்காரன் துப்பாக்கி முனையில் உருவாக்கப்பட்டதுங்கிறான். தொண்டை குழிகளை வச்சு இந்தியான்னு சொல்றான். டேய் இந்தியான்னு சொல்றான்னா உயிரா உரிமையானா? ஆமாங்க உயிருன்ட்டான் அவன், இந்தியான்ட்டான். அதே எங்க ஐயா கவிக்கோ அப்துரான் வெள்ளைக்காரன் பெத்து வச்சு பேர் வச்சுட்டு போனா இவன் அப்ப முறை கொண்டாடிட்டு இருக்கான்ட்டு. அதே தான் இந்த திராவிடம். வசதியா திருடுவதற்கு பதுங்கி இருக்கிறதுக்கு பாதுகாப்பா கொண்டு வந்ததுதான் திராவிடம். இது வரைக்கும் ஏதாவது பண்ணிப்பா. திராவிடம் என்றால் அது சாதி ஒழிப்புதான், சாதி எதிர்ப்பவன் திராவிடன், திராவிடம் என்ற ஒரு இனம், திராவிடம் என்றது இடம், எல்லாம் பண்ணி பார்த்தான். கடைசிக்கு சமரசமாயி நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதான். யாரு? தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒண்ணுதானா? எப்படி இருக்கு? அதேடா கொலகாரன்னு செத்து விழுகிறவனு ஒன்னா அப்படி இருப்பான். நான் எங்க அப்பன் செத்தா உளமாற அழுவேன், நீ ஒப்பு கழுவேன், நீ நான் ஒன்னா? ஐயா நல்லா கவனிங்க. தமிழ் தேசியம் கடற்கரையை கடற்கரையா பாக்கும் காக்கும், திராவிடம் கடற்கரையை கல்லறையா ஆக்கும், இடுகாடா ஆக்கும். இது ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கா? இப்ப தமிழ் தேசியம் வந்தென்ன கடற்கரை கடற்கரை தானே, கல்லறையை பேக்கும், ரெண்டுல ஒண்ணு நடக்கும். இதுதான்
ஆனா வேளாண் கல்லூரி மாணவர்களை வந்து நில அளவைக்கு பயன்படுத்துறாங்க.
பெருந்தவறு. அதுக்கு ஒதுக்கப்பட்ட 1500 கோடியை ஆட்டையை போட்டு அதை இந்த தேர்தல் நேரத்தில் இவங்க பணத்தை ஒதுக்கிட்டு படிக்க போன பிள்ளைகளை கூட்டிட்டு போய் எந்த பாதுகாப்பற்ற சூழல்ல சிற்றூர்களில் போய் நில அளவைக்கு பயன்படுத்துறது. இரவு நேரங்களில் எங்க பிள்ளைய பெண் பிள்ளைகளாம் எங்க போய் நிற்கும்? எந்த இதுவும் இல்லை. கேட்டா அப்படிலாம் இல்லையே இல்லைன்னு. என் மக படிக்குது, என் தம்பி மக, அந்த என் தம்பி மக படிக்குது. இங்க என் கட்சிக்கார பிள்ளைகள் பூரா என் பிள்ளைகள் பூரா படிச்சு கதறுது, பெரியப்பா இதுக்கு ஏதாவது ஒண்ணு பேசி விடு பெரியப்பான்ட்டு. நல்ல வேலை கேட்டீங்க, அறிக்கை கொடுத்துருக்கேன், இதை நிறுத்தணும்.
சார், நாகப்பட்டினத்துல வெற்றி கழகத்துல நாம் தமிழர் வந்து ஒரு 200 மேற்பட்டவர் இணைஞ்சிருக்காங்க.
வெற்றி கழகத்துல இருந்து 500 பேர் என் கட்சியில இணையறாங்க. அதான் அதை செய்தியா சொல்றது இல்ல. அப்ப நாகப்பட்டினத்துல 200 பேர் என் கட்சியில இருக்கிறாங்கிறத நீங்க பெருமையா சொன்னதுக்கு நன்றி.
சார், இந்த இர்பான் வந்து யூடியூபர் இர்பான் இருக்காருல்ல, அவர் வந்து இன்னும் அரெஸ்ட் பண்ணல. நெப்போலியன் ஜப்பான்ல வந்து யூடியூப்ல நிறைய அங்கிருந்து இது பண்ணிட்டு இருக்காரு, அனுப்பிட்டு இருக்காரு. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
யாரு?
இர்பான் சொல்லி இந்த யூடியூபர் அந்த டெலிவரி.
அது அவங்க இது. ஏன்னா அந்த இர்ஃபான் தம்பியே ஒரு திமுக ஆதரவாளர் தான். அது அவங்க பாடுது. அதை போய் அது என்ன ஒரு பெரிய உலக குற்றத்தை அவர் ஒன்றும் செஞ்சிடல. அது போய் ஒரு கைது பண்ணியே தீரணும்ட்டு. கள்ளச்சாராயம் தான் 10 பேர் இதுவரை கொன்னவனே வெளியே சுத்திட்டு இருக்கான். இதுல போய் இது இடத்த சின்ன பிள்ளை அதை ஆர்வத்துல பண்ணிட்டாரு.
சார், 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு நாம் தமிழர் தயாராக இருக்க என்னென்ன மாதிரி பணிகள்லாம்?
ஏன் நான் தான் முதல்ல எனக்கு பார்த்தா எல்லாரும் பின்னாடி ஓடியாராங்க. நான் என்ன பேசுறேனோ அதே பேசுறாங்க பாருங்க. ஏன்னா அந்த IAS உளவுத்துறை எடுத்து கொடுத்துருது, அவன் என்ன பேசுறான் உள்ள அப்படின்னு. நான் எப்படி கட்டமைக்கணும், ஒரு தொகுதி ஒரு மாவட்டம்னா ஒரு தொகுதி ஒரு மாவட்டம், எல்லா இடங்களையும் எப்படி எப்படி வேலை செய்யறாரோ அதே மாதிரி தான் செய்யறாங்க. எனக்கு பின்னாடி தான் ஓடி வராங்க எல்லாம். இது பாருங்க, இப்ப எல்லாம் கிளம்பிட்டாங்க. யாரும் வீட்டுல தங்குறது இல்லையே, யாரும் தங்குறது இல்லை. 200 200 200னா ஏன்னா திராவிட ஊபிஎஸ்க்கு 200 தான். அவங்க அது 200 வந்தா 200 கொடுத்துட வேண்டியதான். இந்தப்பா 200 வச்சுக்கப்பா அப்படின்னு.
சார், இப்போ துணை முதல்வர்
என்ன செய்ய போறாங்க தேர்தல் நேரத்துல? 1000 கொடுத்தா வந்துச்சா, 1000 கொடுத்தா வந்துச்சா, 1000 கொடுத்தா வந்துச்சான்னு ரெண்டு பேரும் கேட்க போறாங்க. எங்க அம்மா எங்க தங்கச்சின்னா, ஐயா அதே 1000 என் புருஷன் வாங்கி வந்து உங்க கடையில கொடுத்தாரு டாஸ்மாக்ல, அது உங்ககிட்ட வந்துருச்சா?
என்ன அதுல பாதி வர்றது இல்லையா?
அதுல பாதி வரலங்க, அதுவும் பாதி வர்றது இல்லையா? நிறைய பேர் எங்களை ஏன் ஒதுக்குனாங்கன்னு தான் கேள்வி.
சார், நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே தனித்து தான் போட்டியிடும் சொல்றீங்க, அதே நிலை தான் எனக்கு வரும்.
தனிச்சுதான் போட்டிடுவேன். ஒரே ஒரு கோட்பாடு தான், என் பயணம் என் கால்களை நம்பிதான். அடுத்தவர் கால்களை நம்பி உங்கள் பயணத்தை தொடங்காதீர்கள். என்ன இப்ப நான் வந்து தூத்துக்குடி வரணும்னு வந்தேன், அவன் பாட்டுக்கு எங்க தெற்குடி வேற ஊருக்கு போயிட்டான்னா நான்
இல்ல சார், மற்றவங்க சொல்றாங்க எங்களோட கொள்கையை ஒத்துக்கிட்ட கட்சியில கூட்டணி வைப்போம்னு சொல்றாங்க. அதே
என் கொள்கை யாரோடும் ஒத்து போலையே.
யாராவது வந்தாங்கன்னு.
சரி, ஊழலை லஞ்சத்தை ஒழிக்கணும், உங்களுக்கு புரிஞ்சுற மாதிரி ஒரு கொள்கை சொல்றேன். ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணுங்கிறீங்க, இதுல யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம்? இவங்களை ஒழிச்சாதான் அது ஒழியும். சரிதானே? சரிதானே? மதுவை ஒழிக்கணுங்கிறீங்க, யாரை ஒழிச்சா ஒழியும்? யாரு சொல்லுங்க? நீங்க கல்வியின் தரத்தை உயர்த்தணும், எப்படி உயர்த்துவீங்க? எல்லாருமே அந்த அதிகாரத்தில் இருந்த எல்லாருமே கல்லூரி, பள்ளி, மருத்துவமனை, மருத்துவ கல்லூரி எல்லாம் வச்சிருக்காங்க. இது அரசு மருத்துவத்தை தர உயர்த்தினா அவங்க மருத்துவமனை படுத்துக்கிறோம். அரசு பள்ளி கல்லூரியின் தரத்தை உயர்த்தினீங்கன்னா இவங்க கல்லூரி படுத்துக்கிறோம். அப்ப வியாபாரத்துக்காக நீ மக்களுக்கு கிடைக்க வேண்டிய கல்வி மருத்துவத்தை தரம் குறைக்கிற. உன்னோட சேர்ந்து நான் அப்படி என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? நீங்க நிலத்தை நாசமாக்குற நச்சு ஆலைகளை திணிச்சது யார்? இந்திய கட்சிகள். திணிக்க அனுமதிச்சு யார்? இந்த திராவிட கட்சிகள். என் ஊர்ல இவங்களுக்கு திமுக அதிமுக தெரியாம அணு உலை ஸ்டெர்லைட் வந்துருச்சா சொல்லுங்க? நீங்க தூத்துக்குடியை சேர்ந்த பெருமக்கள் சொல்லுங்க, வந்துருச்சா சொல்லுங்க. கேட்ட அணு உலை இல்லாம மின்சாரம், அணு உலை கண்டுபிடிக்கப்பட்டது மின் உற்பத்திக்காகவா? மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டது அணு உலையாலையா? பதில் இருக்கா யார்ட்டாது? அப்ப காற்றாலை எதுக்கு? கடல் அலையில மின்சாரம் தயாரிக்க முடியுற அந்த வாய்ப்பு எதுக்கு? சூரிய ஒளி எதுக்கு? இயற்கைக்கு எந்த கேடும், சூரியனுக்கு எந்த கேடும் இல்லாத தீராத இயற்கை இவ்வளவு பெரிய வளத்தை கொடுத்திருக்க காற்றாலை மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம், கடலை மின்சாரம், அதுக்கே நீ நகரல? ஏன் பேராபத்தான அணு உலையை கட்டி பிடிச்சிட்டு இருக்க? அந்த அணுக்கழிவை எங்க வைப்ப? எங்க வைப்ப? பாதுகாப்பான பாராளுமன்றத்துக்கு வை, புதுசா கட்டிருக்கிற கட்டடத்துக்குள்ள வை. எங்கெங்க அமைச்சர்கள் குடியிருக்கீங்களோ, எங்கெங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் குடியிருக்கீங்களோ அங்க தோண்டி வை பார்ப்போம். குரலற்றவன் எவனுக்கு அரசியல் அதிகாரம் இல்லையோ அவன் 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 காலடியில் கொண்டு போச்சு விட்டுறது. அதானே நச்சு ஆலைகள் எண்ணூர்ல இருந்து கடலூர்ல இருந்து தூத்துக்குடியில இருந்து எங்கெங்க குரலற்ற அரசியல் அதிகாரமற்ற மக்கள் இருக்காங்களோ அங்கதான் இந்த நச்சாலைகள்லாம் நிறுவப்பட்டிருக்கு. புள்ளி வருத்தவனை நான் எடுத்து வெளியிடுறேன். எண்ணூருக்கு வாங்க, தூத்துக்குடிக்கு வாங்க, கடலூருக்கு வாங்க, எங்கெங்க அதிகப்படியாக பரதவ மக்கள், செம்படவ மக்கள், மீனவ மக்கள் வாழ்றாங்களோ அங்கதான் நிறுவப்பட்டிருக்கு. இருக்கா இல்லையா?
சார், இந்த எடப்பாடி வந்து சொல்லியிருக்காரு, அமைச்சர்கள் ஊழல் பண்றவங்க பட்டியலை நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம், அதிமுக ஆட்சி வந்து அந்த அவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படல. அதே தான் ஸ்டாலின் சொன்னார் திமுக ஆட்சி இருக்கும்போது. ஆனால் எந்த ஒரு நடவடிக்கை எதுவுமே தெரியல.
இது ஒரு விளையாட்டு. நான் வந்து ஓங்கோட்டை தொடரேன், என்னை பிடிச்சு பாரு. அப்புறம் என் பக்கம் நீ வரும்போது நான் ஏன் ஓங்கோட்டை தொடரேன் பிடிச்சு பாரு. நம்ம ரெண்டு பேரும் உட்கார்ந்து கை தட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். இது குரங்கு அப்பம் பிச்ச கதை தான். இது ரெண்டையும் ஒழிச்சு தள்ளிட வேண்டியதுதான். இந்த தொலைக்காட்சியை திறந்து அவங்க செஞ்ச ஊழல் தெரியாதா? அவங்க பண்ண அயோக்கியத்தனம் தெரியாதா? அவங்க வாங்கின கமிஷன் தெரியாதா? இந்த பக்கம் திருப்பினீங்கன்னா நீ வாங்கின ஊழல் தெரியாதா?
அந்த ஒரு நேரத்துல தான் உண்மை பேசுவாங்க ரெண்டு பேரும் மாறி மாறி. அது நம்ம வீட்டை சண்டை போட, அடியே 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 வாங்கி குடிச்ச சிரிக்கி எந்த வருஷம் இல்லாம இந்த வருஷம் 4 அணி விளைஞ்சிட்டு நாடி உனக்கு இப்ப எடுத்துக்கிட்டு அடிக்குது அப்படின்னு இந்த அத்தை, அந்த வீட்டு அத்தை சம்பா விளைஞ்சு சாஞ்சு கிடக்கு, நான் தான் உம்பார் இல்லாம ஊருக்கு இதுங்குது, நான் தான் வீட்டுல சட்டி எந்திக்கிட்டு சம்மணத்தை போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த தெருச்சண்டை தான் 50 வருஷமா நடக்குது. இதை ஒழிக்கணும். இல்ல ஐயா ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் அவர்கள் சொல்றதை பார்க்கும்போது அவங்க ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாங்க, ஒரு நூலகம் கட்டுறாங்க, ஒரு ஜல்லிக்கட்டு விளையாட்டுக்கான வளாகம் கட்டுறாங்க, பேருந்து நிலையம் கட்டுறாங்க, இதெல்லாம் இருக்கட்டும். இந்த பேருந்து நிலையத்துக்கு அடிக்கல் நாட்டுறது அதிமுகவா இருக்கு. இப்ப கட்டி முடிச்சு இப்ப கிளாம்பாக்கத்துல இருக்கிறதுக்கு அடிக்கல் நாட்டினது வந்து அந்த திட்டத்தை தொடங்கினது வந்து அதிமுகவா இருக்கு. அதை முடிச்ச பிறகு பேர் வைக்கிறது அதிமுகவா இருக்கு. அந்த பேருந்து நிலையத்தை நீங்க பாத்தீங்கன்னா அது உதயசூரியன் வடிவத்துல கட்டி வச்சிருக்காங்க, முடிச்சு வச்சிருக்காங்க. அது எங்க காசுல உங்க கட்சி சின்ன அப்படி வருது? எல்லாத்துக்கும் உங்க அப்பா பேர் வைங்க. நீங்க கழிப்பிடத்துக்கும் குடிப்பிடத்துக்கும் தான் உங்க அப்பா பேர் வைக்கல, வைங்க. ஆனா உங்க காசுல இருந்து வைங்க, உங்க அப்பா காசுல இருந்து வைங்க. எங்க அப்பா அப்பா காசுல எடுத்து நீங்க உங்க அப்பா பேரை வைக்கிறதுக்கு நீங்க யாரு? இது எப்படி வைக்கிறீங்க? இப்ப 250 கோடிக்கு சமாதி கட்டிருக்கல, யார் காசு? யார் காசு சொல்லுங்க? ஒவ்வொரு ஊர்லயும் 200-300 கோடிக்கு நூலகம் கட்டிட்டு வரீங்களா, யார் காசு? யார் காசு சொல்லுங்க? சொந்த சொத்தையெல்லாம் வித்துட்டு உங்க பாட்டை நாங்க தமிழ்ச்சங்கம் அமைக்கலையா? பாண்டித்துரை தேவர், வள்ளல் பாண்டித்துரை தேவர், அவர் பேரை வைக்க தெரியாதா? இல்ல இப்படித்தான் எங்க பாட்டனார் வஉசிக்கு நீங்க பண்ணிருக்கல. சொத்தையெல்லாம் இந்த நாட்டு விடுதலைக்கு வித்து கடைசி காலத்துல மண்ணெண்ணை வித்து பொழைச்சவன எங்க பாட்டன், அவனுக்கு ஏதாவது பெருமைக்கு இருக்கா? சிலை இருக்கா? சிலை இருக்கா தலைநகர்ல? அவன் இல்லாம இந்த நாட்டுக்கு விடுதலை வந்துச்சா? எத்தனை எத்தனை எங்க முன்னோர்கள் கேட்டா அவர் சொல்றாரு, அவர் தான் இந்த நாட்டு மக்களை பற்றி சிந்திச்சார், அவர் பேரை வைக்காம. உங்க அப்பா இந்த நாட்டு மக்களை பற்றி சிந்திச்சாரா, அவர் வீட்டு மக்களை பற்றி சிந்திச்சாரா சொல்லுங்க? நாட்டு மக்களை பற்றி அவர் சிந்திச்சது ஒண்ணு பட்டியலிட்டு சொல்லுங்களேன். நாட்டு மக்களை சிந்திச்சவர் தான் சாரா கடை திறந்து விட்டாரா? ஒன்றுதான் சொல்லுவேன், இந்த அதிகாரம் நிலையானது என்று நீங்க ஆடுறது ஆடிக்கொண்டிருக்கிறீங்க, ஆடுங்க, அவ்வளவுதான். அருகில் இருக்கிற இலங்கையை பாருங்க, பக்கத்தில் இருக்க பங்களாதேசம் பாருங்க. பங்களாதேசை உருவாக்கிய அந்த நாட்டின் தந்தை முஜிபுர் ரஹ்மான் சிலை என்னாச்சுன்னு பாருங்க, எங்க இருக்கு? இதேதான் ஆடிட்டு இருந்தா அப்புறம் ஜெகன்மோகன் ரெட்டி எல்லா இடத்துலயும் அப்பா பேரை வச்சார், ராஜசேகர ரெட்டி பேரை. சந்திரா நாயுடு ஆந்திராவில கூட இல்ல, டெல்லியில இருந்தார். பதவி இருக்கிறதுக்கு முன்னாடி இடிச்சு பொட்டலாக்கிட்டு போயிட்டாங்க. அதே நிலைமை உருவாகும். தெண்டை காசு, மக்கள் காசு. அன்னைக்கு ஐயோனாலும் அம்மானாலும் வராது.